மதுரையில் ஆபத்தை உணராமல் அரசு பேருந்தின் படிக்கட்டில் தொங்கியபடி மாணவர்கள் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். நாம் உடனுக்குடன் செய்திகள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேருந்து படிக்கட்டில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் மாணவர்கள் தற்போது பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். ஆட்டோ மீது உரசி நிலை தடுமாறி கீழே விழுந்து உயிர் தப்பிய பள்ளி மாணவனின் வீடியோ காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. பள்ளி நேரங்களில் கூடுதல் அரசு பேருந்துகள் இயக்க பெற்றோர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். உடனுக்குடன் செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்வதற்காக எமது செய்தியாளர் மதுரையிலிருந்து சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், தற்போது பேருந்து படிக்கட்டில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் மாணவர்கள் பயணம் மேற்கொள்ளும் காட்சியை நாம் தற்போது உடனுக்குடன் செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கோடை விடுமுறை முடிந்து கடந்த வாரம் பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் மதுரை மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருந்து அந்த பள்ளி விடக்கூடிய நேரங்களில் மாலை நேரங்களிலும் அதே போன்று காலை நேரங்கள் பள்ளி தொடங்கும் நேரங்களிலும் அரசு பேருந்துகளின் எண்ணிக்கை என்பது குறைவாக இயக்கப்படக்கூடிய ஒரு சூழலில்தான் மாணவர்கள் அதிக அளவிற்காக ஒரே பேருந்தில் செல்லும் சூழல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக ஏராளமான மாணவர்கள் அவர்கள் படிக்கட்டுகளிலே ஆபத்தான முறையில் தொங்கியபடி பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. சில நேரங்களில் மாணவிகள் கூட இது போன்ற படிக்கட்டில் தொங்கிக் கொண்டே செல்லக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு நிலையும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் நேற்று மாலை அரசு பேருந்து ஒன்றில் ஒரு 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படியில் ஆபத்தான முறையில் கீழே விழுகும் அளவிற்காக தொங்கிக் கொண்டே பயணிக்கின்றனர். அப்போது அந்த பயணம் செய்யும் பொழுது அதன் சாலையோரத்தில் இருக்கக்கூடிய ஷேர் ஆட்டோ ஒன்றின் மீதாக அந்த படிக்கட்டில் செல்லக்கூடிய மாணவன் மீது மோதக்கூடிய ஒரு சூழலில் உடனடியாக அந்த மாணவன் கீழே இறங்கி நடந்து செல்லக்கூடிய ஒரு காட்சிகள் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. மதுரை தெப்பக்குளம் பகுதியில் பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோவானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இது போன்று தொடர்ந்து மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலில் கடந்த வாரம் கூட மதுரை மாநகர் பகுதியில் திருமலைநாயக்கர் மஹால் அருகே கூட ஒரு மாணவன் கீழே விழுந்தக்கூடிய ஒரு நிகழ்வும் கூட நடைபெற்றிருக்கிறது. எனவே இது போன்று அரசு பேருந்துகளை பள்ளி நேரங்கள் மற்றும் தொடக்கம் மற்றும் முடியும் நேரங்களில் மற்றும் கூடுதலான பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக தெப்பக்குளம் மற்றும் புறநகர் பகுதிகளை சந்திக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியதால் அந்த பகுதியிலிருந்து அதிக அளவிற்கான பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் எனவும் அதில் போக்குவரத்து துறை கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கூட பெற்றோர்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
சல்மான், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.